இடியாப்பம் ரொம்ப பிடிக்கும், பட் அதோட ப்ராசஸ் அதிகம், அதனால இடியாப்பமே என்னால் செய்ய முடியல, வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளான முறையில் நம்ம செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரேசன் பச்சரிசி தான். அதை ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நாலஞ்சு டைம் நல்லா வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துடலாம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு இப்போ நம்ம தேவையான அளவு சுடு தண்ணி, நம்ம ரொம்ப கொதிக்கவும் வேணாம், ரொம்ப மீடியமாக சூடு வேணாம், கொஞ்சம் நல்லா சூடாகவே நல்லா நல்லா கார காய்ச்சி இந்த மாதிரி நம்ம ஊற்றி வச்சிடலாம். ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நல்லா நல்லாவே பச்சரிசி ஊறிடுச்சு. இப்போ ஒரு வெள்ளை துணி அல்லது காட்டன் துணி ஏதோ ஒன்று விரித்து நம்ம இப்போ அந்த பச்சரிசியை ஃபுல்லாக காய வச்சிடலாம். அந்த பாருங்கள், ஒரே நாளில் நல்லா காஞ்சிருச்சு. அடிக்கிற வெயில் அப்படியே அந்த அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாளில் நல்லாவே காஞ்சிடுச்சு. இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்பவே நைஸாக அரைச்சி கொடுத்துருக்காங்க. இடியப்பமான்னு சொல்லி அரைச்சிட்டு வரணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம செஞ்சு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ தான் அரைச்சி கொண்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு ஆசை எப்படி வருதுன்னு சொல்லிட்டு சரி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நம்ம தேவையான அளவு இடியப்ப மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம நெய் சேர்த்தோன்னா அந்த கட்டையில் ஒட்டாமல் வரும். தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம தெரிய நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா அது ரொம்ப அந்தளவுக்கு நல்லா இருக்காது இடியப்பம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக வரும். தான் நல்லா பிசைஞ்சாச்சு. கையிலெல்லாம் ஒட்டவே இல்லை. தண்ணி நிறையவே தாங்குது இந்த அரிசி, இந்த அரிசி மாவு. இது ரேசன் பச்சரிசி தான், ஆனால் சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க, இட்லி பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இடியாப்பம் பிளேட்டுன்னு இப்போ தனியாக விற்கிது, என்கிட்ட இல்லை, அதனால நான் இட்லி பாத்திரத்தையே வச்சுக்கிட்டேன். துணி போட்டு இந்த மாதிரி நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம புழிஞ்சு விட்டுறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சிட்டு அப்பப்போ மூடி போட்டுருங்க. அப்படி மூடி போட்டாமல் விட்டோன்னா அது மேலே ஃபுல்லாக அப்படியே காஞ்ச மாதிரி ஆகிடும். அப்பப்போ மூடி போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி எல்லாமே புழிஞ்சு எடுத்துடலாம். எல்லாமே பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். அஞ்சு அஞ்சு நிமிஷம் போதும், சூப்பராகவே வெந்துடும். இதுக்கு ரொம்ப நேரம்லாம் தேவையில்லை நம்ம வேக வைக்கணும்னு. இந்த பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணி தெளித்து நம்ம தொட்டு பார்த்துக்கலாம் வெந்துருச்சான்னு சொல்லிட்டு. இந்த பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு தனியாகவே. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம். எடுத்து நம்ம அப்படியே கொட்டிட்டு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இருக்கிற மாவு ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு இடியாப்பம். நான் ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன், சூப்பராக வந்திருக்கு. நான் முன்னாடியெல்லாம் இடித்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போன்னு பார்த்தா சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். புழிஞ்ச இடியாப்பம் ஃபுல்லாக ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கிட்டாச்சு. ஒன்றில் நம்ம தாளித்து கொட்டிலாம், ஒன்றை இனிப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, லைட்டாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. முந்திரி இருந்துச்சுன்னா முந்திரி சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நம்ம என்னென்ன சேர்க்கணுமோ எல்லாமே சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்து விட்டுடலாம். சேர்த்து நல்லா வத வரட்டும். இப்போ நம்ம தயிர் சேர்த்துடலாம். தயிர் இருந்தால் தயிர் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா லெமன் சேர்த்துக்கலாம். நமக்கு எது தேவையோ அதை சேர்த்துக்கலாம். லெமன் ரொம்பவே நல்லாயிருக்கும், தயிர் நல்லாயிருக்கும். எது வேணுமோ நம்ம அதை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை இருந்துச்சுன்னா கொஞ்சம் கட் பண்ணி இந்த மாதிரி இடியாப்பத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சது அதை கொட்டிடலாம். இடியாப்பத்தோட கொட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விட்டோம்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்துடும். உப்பு பார்த்துட்டு நம்ம உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இல்லைன்னா நம்ம இடியாப்ப மாவுலேயும் உப்பு போட்டிருக்கோம், போதுன்னா தேவையில்லை. இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்க மாவில் இடியாப்பத்தில் வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் ஜீனி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி தேங்காய், கொஞ்சம் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். நம்ம இடியாப்பம் தேவையான அளவுக்கு நம்ம அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இப்போ கொடுத்துடலாம் சாப்பிட்றதுக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ரொம்ப செய்யறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. ஒரு கால் மணி நேரத்துலேயே நம்ம இந்த மாதிரி செஞ்சு முடிச்சிடலாம். இது ரெண்டுமே ஒரே இதில் செஞ்சது, ரெண்டும் தனித்தனியாக ஜீனி போட்டு இந்த மாதிரி தாளிச்சிருக்கோம், அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.